Welcome to Praveena's Home Kitchen. இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கரை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், 10-15 வெந்தயம். இது ஆப்ஷனல் தான், இது உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வரமிளகா சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை இலை, 3 பச்சை மிளகா கீரை எடுத்திருக்கேன். நம்ம இதை வந்து நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுனால பச்சை மிளகா மசிஞ்சு வரனால காரம் ஜாஸ்தி இருக்கும். நீங்கள் அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து வதங்கி ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு. நம்ம இதில் அடுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கி தோல் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இதில் அடுத்ததாக பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பருப்பை சேர்த்துட்டு இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு வெயிட் போட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 3 விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 3 விசில் வந்து ஃபுல்லாக ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம சேர்த்த வெங்காயம், பருப்பு, தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வந்துருச்சு.
நம்ம வந்து ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி சேர்த்தோம்னா விசில் வரும்போது தண்ணி வந்து பொங்கி வெளியே வந்துடும். அதனால் சாம்பார் வந்து இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ லேசாக ஒரு கொதி வரட்டும். தண்ணியை சேர்த்துக்கப்புறமா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததும் கடைசியாக மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கம கமன் வாசனையோட பாசிப்பருப்பு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கம்மியான டைமில் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.